அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். சிறுவர்கள் சாலையோரமாக தெருக்களிலே விளையாடி கொண்டிருக்கும் பொழுது சுவாரஸ்யமான புதுமையான பல செயல்களை அவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். பேச்சின் மூலமாகவோ நடவடிக்கையின் மூலமாகவோ அவர்களுடைய செய்கையின் மூலமாகவோ சிறார்களிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய பல்வேறு பாவனைகள் பல செய்திகளை நமக்கு கற்றுத்தரும். சில சிறுவர்கள் விளையாடி கொண்ட பொழுது யதார்த்தமாக சண்டை போட்டுக் கொள்வார்கள். அப்படி சண்டை போட்டுக் கொள்ளும் பொழுது ஒருவர் மற்றொரு ஒருவை வெறுப்பேற்றுவதற்காக சில காரியங்களை செய்வார். என்ன செய்வாங்க? முகத்தில் கையை வச்சு தலை வருது, அல்லது தூ என்று கீழே துப்புவது, இப்படி இது போன்ற செயல்களை செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஒருத்தர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், உறவுகளோடு இணக்கமாக வாழ வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். எனக்கு சில உறவுகள் இருக்கிறார்கள். நான் நெருங்கினாலும் அவர்கள் விலகி போகிறார்கள். நான் இணக்கமாகுவதற்கு முயற்சி செய்தாலும் என்னை விட்டும் அவர்கள் ஏதோ காரணத்தினால் துண்டித்துக் கொள்கிறார்கள். நான் என்ன செய்வது? துண்டித்து வாழ்வதா? இணக்கமாக வாழினாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லையே என்பது போல கேள்வி கேட்கிறார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள், உறவோடு இணைந்து வாழு நன் மனிதனே. அப்படி அவர்கள் உன்னை புறக்கணித்தாலும் உன்னை துண்டித்து வாழ்ந்தாலும் நீ இணக்கமாக வாழுகின்ற பொழுது அவர்களுடைய இடத்திலே ஒரு அவர்களை நீ கேவலப்படுத்துவதைப் போல ஆகிவிடும். அவங்களுடைய முகத்தில் நீ கரி பூசினது போல ஆகிடும். அவர்கள் யோசிக்கலாம், நாம் விலகினாலும் என்னோடு அவன் இணைந்து வாழ்கிறானே என்ற எண்ணத்தை அது தோற்றுவிக்கும் என்பது போல ஒரு நபிமொழியை நாம் பார்க்கிறோம். ஆம் சகோதரர்களே, உறவுகள் இப்படி இப்படி இருக்கத்தான் செய்வார்கள். நாம் அல்லாஹுக்காக வேண்டி நாம் நாமாக இருந்து செயல்படுவோம், இறையருளை பெறுவோம்.